Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
இந்த வீடியோவில் விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னென்ன கிரகங்கள் யோக கிரகங்கள், எந்தெந்த கிரகங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அந்த கிரகங்கள் வரும்போது அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் சந்தோஷங்களும் முன்னேற்றங்களும் இது எல்லாமே நாம் பிறக்கும் போதே நிர்ணயிக்கப்பட்டு விட்டாச்சு. இது எந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க வாழ்க்கையில் அப்படின்னு தெரியாது. ஆனால் நாம் பிறக்கும் போதே இந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை பயணிக்கும், இவ்வளவு சந்தோஷங்களை அனுபவிக்கும், இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கும், இந்த நோய் நொடிகளை அனுபவிக்கும், அதுபோல் இவர்களுக்கு நல்லது செய்வோம், இவர்களுக்கு கெட்டது செய்வோம், இப்படி பல விஷயங்களை முன்பே நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதப்பட்டு விட்டாச்சு நம்முடைய வாழ்க்கை. அதன்படி தான் இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் முன்ஜென்ம பிறவி, முன்ஜென்ம வினைகள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதற்கான பலாபலன்களும் இப்போ கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு அந்த கர்ம வினைகளை நம்ம சரி செய்ய முயற்சி செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். சில பேரோட வாழ்க்கையில் எவ்வளவுதான் உழைச்சாலும் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் முன்னேறவே முடியாது. குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நல்ல தொழில் அமையாது, ஒரு நல்ல வேலை கிடைக்காது, வேலையே கிடைச்சாலும் உழைப்புக்கேற்ற வருமானம் இருக்காது, தொழில் செய்ய முடியாது, தொழில் செஞ்சாலும் நஷ்டம் வரும், வெளிநாட்டுக்கு போனால் உடனே திரும்பி வரும். நம்ம ஆசைப்பட்ட துறையில் காலடி எடுத்து வைக்கிறது எவ்வளவோ போராடுவோம், போராடினாலும் வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. இப்படி பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா அதுக்கு காரணம் முன்பிறவி பலாபலன்கள் தான். அதில் வந்து நல்லதே செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் கெடுதல் யாருக்கும் செய்யாமல் தான தர்மங்களை செஞ்சு நல்லவர்களாக நம்ம வாழ்ந்து ஆன்மீக பயணத்தோடு இருந்திருந்தோம் அப்படின்னா இந்த காலத்தில் நம்ம பிறக்கும் போதே சுகமாக பிறப்போம், பணக்காரர்கள் வீட்டில் பிறப்போம், எல்லா வசதி வாய்ப்புகளையும் சந்தோஷங்களையும் அமைதிகளையும் பெற்று நம்முடைய வாழ்க்கை பயணிக்கும் பிறந்ததுலேருந்து. இதில் ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம இருக்கும்போது முற்பிறவியில் அதை விட்ட குறை தொட்ட குறையாக அந்த கஷ்டமான குடும்பத்தில் பிறந்து பல கஷ்டங்களை அனுபவித்து, துன்பங்களை அனுபவித்து, அவமானங்களை சந்தித்து, படாத பாடுபட்டு, நோய் நொடி கடன் இப்படி பல விஷயங்களிலிருந்து தான் நம்ம முன்னேற முடியும். அதனால் எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதையெல்லாம் நினச்சி வருத்தப்படாமல் அடுத்தது நம்ம என்ன செய்யலாம், என்ன செஞ்சால் நம்முடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அதாவது நமக்கு ஏதாவது துன்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் இருந்ததுன்னா அதுக்கு காரணம் முற்பிறவி தான். ஏதோ ஒரு ஜென்மத்தில் நம்ம தவறுதலாக வாழ்ந்திருக்கோம், தப்பாக வாழ்ந்திருக்கோம், அதை அந்த காலகட்டத்தில் சரி பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த கஷ்டங்களை எல்லாம் மறந்துட்டு அடுத்தது நம்ம எப்படி முன்னேறலாம், எப்படி நம்ம குடும்பத்தை காப்பாற்றலாம், எப்படி நம்ம வாழ்க்கையில் கோடிகளை சம்பாதிக்கலாம், கோடீஸ்வரராக மாறலாம், நல்லா தொழில் செய்யலாம், நல்லா வேலையில் அமரலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கும் போது கண்டிப்பாக இந்த பலன்களை இந்த பிறவியில நம்ம மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் அமைதியையும் பெற முடியும். அதனால இந்த நீங்க பிறக்கும்போது எந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்ல கிரகங்களாக இருந்தது, யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இருந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அப்போ விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். அப்போ விருச்சிக ராசி அப்படின்னாலே எதிர்பாராத எதிர்ப்பு, இடையூறுகள், ரணம், விபத்து, கடன் பிரச்சனை, வேலையில் நஷ்டம், வேலையில விட்டு உடனே வெளியேறது, தொழிலில் நஷ்டம், தொழில் செய்யறதுக்கு ரொம்ப படாத பாடு பாடுறது, ஆறா துயரம், அவமானங்கள், அசிங்கங்கள், நிராகரிப்புகள், நிலையில்லாத தவிப்பு, ஒரு அமைதியே இருக்காது, எப்போ பார்த்தாலும் குழப்பத்தோடு இருக்கிறது. இது எல்லாமே விருச்சிக ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அத்தனைக்கும் இடமான ஆறாவது ராசிக்கு உடையவனும் லக்கணத்துக்கு உடையவனும் ஒருவனாகவே இருக்கிறார். அதனாலதான் மாட்டிக்கிட்ட சிக்கல்ல இருந்து சிரமப்பட்டாவது கடுமையான முயற்சி பண்ணி வெளிவந்து பிரகாசமான சூழலை வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க. அதனால என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எவ்வளவு ரணப்பட்டாலும், விபத்து, கடன் பிரச்சனை, எவ்வளவு சங்கடங்கள் வாழ்க்கையில இருந்தாலும் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்துல தான் முடியும். அதனால கவலையப்படாதீங்க. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கிரகங்கள் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறது, துணையாக இருக்கிறது. அதனால கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில முன்னேறுவோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட தன்னம்பிக்கையோட நீங்க வேலை செய்யலாம், உழைக்கலாம். ஏன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பிரகாசமான புகழை, முன்னேற்றத்தை அடைவீர்கள் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் உண்மை. அப்ப இந்த ராசியில எந்த கிரகமும் உச்சத்தை அடையறதில்லை. விருச்சிக ராசியில சந்திரன் நீச்சம் பெறுகிறார். இவர் மனதுக்கு காரணமாகவும் கடகத்துக்கு அதிபதியாகவும் தென்படுகிறார். இப்ப ஜாதகத்துல இவருடைய அமைப்புக்கு ஏற்ப விருச்சிக ராசி நண்பர்கள் அதிர்ஷ்டங்களை சந்தித்தாலும் முழுமையா அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். நல்லது நடக்கிறது மாதிரி இருக்கும், கடைசியா சப்புன்னு போயிடும். சந்தோஷமா இருப்போம், அடுத்த சில மணி நேரங்கள கஷ்டம் வந்துடும். இப்படிதான் விருச்சிக ராசி நண்பர்களுடைய வாழ்க்கை பயணம் செய்து கொண்டே இருக்கும். எவ்வளவுதான் நீங்க புகழடைஞ்சாலும் குடத்தில் வைத்த விளக்கு மாதிரி உங்களுடைய பெருமை வெளியே வராம அந்த விளக்குக்குள்ளாரே சுழண்டு போயிடும். பல தடைகள், உங்களால வெளியில வந்து அந்த புகழை நிலைநாட்டவே முடியாது. போட்டி, பொறாமை, வைத்தறிச்ச உங்களை முன்னேற விடாம பல கூட இருந்த நட்புகளே முயற்சி பண்ணிட்டு இருக்கும். இதுதான் விருச்சிக ராசி நண்பர்களுடைய ஆரம்ப காலகட்ட வாழ்க்கையாக இருக்கும். வாழ்க்கையில எப்பொழுதுமே சந்தோஷமா, மிகப்பெரிய கோடீஸ்வரனா, மகிழ்ச்சியா, நிம்மதியா வாழணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆசை. எவ்வளவுதான் ஆசையா இருந்தாலும் இந்த விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் பல பேர் ஆசைப்படுறோம், ஆனா நடக்க மாட்டேங்குது. ஆனா சில பேருக்கு நடக்குதே. அதற்கு முன்வினை பலன்கள் தான் சாதகமா இருக்கணும். முன்வினை பலன்கள் அப்படிங்கும்போது நம்முடைய முற்பிறவியிலோ முன்னோர்களோ நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கும் போது, நாம நல்ல வாழ்க்கை, நேர்மையான வாழ்க்கை, தானங்கள் செய்து வாழ்ந்திருக்கும் போது இந்த பிறவியில சுகபோக வாழ்க்கையை நம்மளால அனுபவிக்க முடியும். பரம ஏழையாக கஷ்டங்களோடு, துரோகங்களோடு, கடன் பிரச்சனைகளோடு, குடும்ப பிரச்சனைகளோடு, பிரிவுகளோடு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா எங்கேயோ நம்ம தப்பு செஞ்சிருக்கோம். நம்முடைய முன்னோர்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறார்கள். நம்முடைய முன்வினை பலன்கள் இல்லாம இந்த வாழ்க்கையில சந்தோஷமா வாழவே முடியாது. அந்த கடனை தீர்க்காம இங்க நம்ம சந்தோஷமா கடன் இல்லாம வாழ முடியாது. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற சொல்லி கேட்பது மாதிரி அந்த முன்ஜென்ம கடன்கள், நம்ம செய்த பாவ வினைகளுக்கேற்ற அந்த கடன்களை நம்ம அடைக்கலைன்னா இந்த ஜென்மத்துல நம்ம நிம்மதியா வாழ முடியாது. இதுதான் காரணம். அதுக்கேற்றது போல நம்ம பிறக்கிற வேலையில எப்படி நம்முடைய முற்பிறவியில எப்படி வாழ்க்கை வாழ்ந்தோமோ அதனாலதான் இந்த பிறவியில நம்ம நேர்மையா வாழ்வோம், அடுத்தவன் வயிற்றுல அடிக்க வேண்டாம், தானம் செய்வோம் அப்படின்னு நம்ம தலையில அடிச்சுக்கிறது சொல்லி சொல்லி நம்முடைய முற்பிறவி பலனுக்கு ஏற்றது மாதிரி நாம பிறக்கிற வேலையில கிரக நிலைகள் அமையும். உங்களை கோடீஸ்வரனா வாழ வைக்கணுமா, பிறக்க வைக்கணுமா, அல்லது பிரச்சனைகளுக்கு இடையில் ஏழ்மையான குடும்பத்துல பிறக்க வச்சு கஷ்டங்களை, நோய்களை, துன்பங்களை, துரோகங்களை கொடுக்கணுமா அப்படிங்கிறது நம்முடைய முற்பிறவிக்கு ஏற்றது மாதிரி நாம பிறக்கிற நேரத்துல கிரக நிலைகள் உருவாகும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட யோகம் தர்ற கிரகங்கள் இந்த இடம் தான் மிக முக்கியமானது. என்னதான் நமக்கு கெட்ட கிரகங்கள் வேலை செஞ்சாலும் நமக்குன்னு அதிர்ஷ்ட கிரகங்கள் இருக்கும். என்னதான் கெட்டவனா இருந்தாலும் அவனுக்குள்ளாரையும் ஒரு நல்ல விஷயம் இருக்கும். என்னதான் நல்லவர்களாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளாரையும் ஒரு கெட்ட விஷயம் இருக்கும். இது உலக நியதி, யாராலும் மாற்ற முடியாது. யாராவது இல்லைன்னு சொல்லுவீங்களா? அதுபோல எவ்வளவு பெரிய கெட்ட கிரகங்கள், கெட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இருந்தாலும், கிரகங்கள் அமைந்தாலும் நமக்குன்னு நாலு நல்லவங்க இல்லாமலா போயிடுவாங்க. அதுபோல நம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட யோகம் தரக்கூடிய கிரகங்கள் இது. இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், இந்த ஜோதிடம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடமும் ஐந்தாம் வீட்டோனும் ஐந்தாம் வீட்டு காரகத்துவம் கொண்ட கிரகமும் நவக்கிரகங்கள்ல முதல் சுப கிரகமான குருவும் வலுத்திருந்தால் யோக பாக்கியங்கள் அவன் கோடீஸ்வரனாக, மிகப்பெரிய புகழ்பெற்றவர்களாக, செல்வந்தர்களாக, யாராலையும் அழிக்க முடியாத வீரர்களாக, பெரிய சகாப்தமாக அவர்கள் வாழ்க்கை உருவாகும், ராஜ வாழ்க்கை வாழ்வார்கள் அப்படிங்கிறது தான் ஜோதிடம் சொல்ற சாஸ்திரம். அதாவது ஐந்தாம் இடம். அது மட்டும் இல்லாம திரிகோண ஸ்தானங்களாகிய ஒன்று ஐந்து ஒன்பது இடங்களும் கேந்திர ஸ்தானங்களாகிய ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடங்களும் நல்ல நிலையில இருந்துச்சுன்னா, மழை கேள்விப்பட்டிருப்பீங்களா, மழை அது போல பணமழை பெய்யும் யோகங்கள். திடீர்னு நீங்க கோடீஸ்வரனா ஆவீங்க, திடீர்னு புகழ் பெறுவீங்க, நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு. அதுக்கெல்லாம் காரணம் இந்த ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடமும் திரிகோண ஸ்தானங்கள் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடமும். இன்னொரு விஷயங்க, இப்ப புரியுதுங்களா நம்ம வாழ்க்கை எது சம்பந்தப்பட்டது? இதைத்தான் எல்லாரும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வர்றது. எது சம்பந்தப்பட்டது? இந்த பிரபஞ்சம் சம்பந்தப்பட்டது.
இயற்கைக்கும் ஆன்மீகத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கான், நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா இதுதான் ஏதோ ஒன்று இருக்கிறது. அதனால என்னதான் நான் கடவுளை நம்ப மாட்டேன், ஜோசியத்தை நம்ப மாட்டேன், என்னுடைய உழைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த இயற்கை, பிரபஞ்சம், முற்பிறவி, அதனுடைய கர்ம வினைகள், அது இல்லாம ஒரு மனுஷனால் பிறக்கவும் முடியாது, நிம்மதியா வாழவும் முடியாது, நிம்மதியா கூட சாகவும் முடியாது. அதனால ஆன்மீகமும் இயற்கையும் அறிவியலும் மிக மிக முக்கியம். எல்லாமே கலந்துருக்கிறது தான் உலகம். ஆன்மீகம் இல்லைன்னு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க இந்த அறிவியலாளர்கள். அறிவியல் தான் இருக்கு, ஆன்மீகங்கிறதே இல்லை. அதுக்கு ஆதாரம் இருக்கா? ஒரு சின்ன கேள்வி, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கேள்வி. ஏப்பா உயிரை நீ எடுத்து காட்டுப்பா, உடம்புல இருந்து உயிரை நீ ஆதாரமா காட்டு, அதை நான் பார்க்கணும். உன் அறிவியலால அதை நிரூபிக்க முடியுமா? உயிர் இங்கதான் இருக்கு, உயிர் இங்கதான் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி தெரியுது உயிர், சொல்ல முடியுமா? முட்டாள்தனமா இல்ல? அதைத்தான்ப்பா சொல்றோம். ஆன்மீகமும் அப்படிதான். நமது உயிரை எப்படி நம்மளால பார்க்க முடியாதோ, கேட்க முடியாதோ, உணர உணரத்தான் முடியும். அது போலத்தான் இந்த ஆன்மீகமும். உணர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் ஆன்மீகம்னா என்னன்னு. இந்த ஆன்மீக பலம் மட்டும் நல்ல கிரகத்தோடு அமைஞ்சிருச்சு அப்படின்னா அதை விட ஒரு பாக்கியமான பிறப்பு இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்காது. அதுபோல என்னதான் கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் இந்த ஆன்மீக பலத்தால் அற்புதமான கிரகங்களாக மாற்ற முடியும். அப்ப அந்த தெய்வீக உணர்வும், உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும், நாலு பேருக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற உயர்ந்த குணமும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர், ஒரு உயிர். அப்ப எதையோ இந்த உலகத்துல நீங்க சாதித்தே ஆக வேண்டும். இந்த கடவுள் உங்களிடம் எதிர்பார்க்கிறார் அப்படின்னு உங்களால புரிஞ்சிக்க முடியும். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உயிர் அப்படின்னு நீங்க நல்லாவே புரிஞ்சுக்கலாம். அடுத்தது மிக முக்கியமான விஷயம், நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு உழைப்பு முக்கியமோ அதுபோல ஆன்மீகமும் முக்கியம். இப்ப நம்ம சொன்ன விஷயத்திலிருந்து ஓரளவுக்கு புரிந்தவங்களுக்கு இப்ப நான் சொல்றது புரியும். நம்ம வீட்டுல இது இல்லாம இருக்கவே கூடாது. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பங்களில் கஷ்டங்களில் இருந்தாலும் அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய வல்லமை இந்த விஷயங்களுக்கு உண்டு. இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கட்டாயம் இருக்கணும். என் அன்பு நண்பர்களே, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வீட்டுல செல்வங்கள் கொழிக்கணும் அப்படின்னா, கந்திஷ்டிகள் அகலணும், தீய சக்திகள் விலகணும் அப்படின்னா, அஷ்டலட்சுமிகள் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கணும். ஏழு வகையான திரி, பஞ்சு திரி, வாழைத்திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, அதோட சிவப்பு, மஞ்சள், பச்சை, இந்த ஏழு வகையான திரியில ஏதாவது ஒரு திரி உங்க வீட்டுல இருக்கணும். அடுத்தது பஞ்சதீப எண்ணெய் அல்லது நெய், அதுபோல பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, சூடம், அகர்பத்தி, வாசனை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வரக்கூடிய அகர்பத்தி. அடுத்தது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்ட பச்சை கற்பூரம், அதுபோல பாவ புண்ணியங்களை சேர்த்து கொடுக்கக்கூடிய பச்சரிசி கோலமாவு. இந்த பூஜை பொருட்கள் முடிந்த அளவு உங்க வீட்டுல நீங்க வச்சுக்கணும், எப்பொழுதுமே வச்சிருக்கணும். ஒரு போட்டா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த லட்சுமி விளக்கு போதும். லட்சுமி விளக்கு மிக மிக கட்டாயம். போட்டாலன்னா விளக்குல பஞ்சதீப எண்ணெயை ஊத்தி ஒரு திரியை வச்சு கொளுத்தி வச்சுட்டாலே அந்த தெய்வம் நம்ம வீட்டுல குடியிருக்கிறதா அர்த்தம். அதனால இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கிற அளவுக்கு பாத்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் தரமான கலப்படம் இல்லாத பொருளா இருந்தா நூறு சதவீத பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த பொருள்லாம் ஒரே கடையில தரமானதா கிடைக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறது கஷ்டம். உங்களுக்கு தரமான பொருள் வேணும் அப்படின்னா இங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா பொருளும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். தரமானதா கலப்படம் இல்லாத பொருளா உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில உணவு மாதிரி இந்த பொருளும் மிக மிக முக்கியமானது. அப்ப கட்டாயம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. அதனால இந்த பூஜை பொருட்கள் இருக்கணும். அதனால இப்ப விருச்சிக ராசிக்கு யோகம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எதுன்னு பார்த்தோம்னா சூரியனும் சந்திரனும் தான் யோக கிரகங்கள். அப்ப இவர்களுடைய சேர்க்கை நல்ல நிலைமையில இருந்தது அப்படின்னா யோகங்களையும் பாக்கியங்களையும் அதிகமாக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத வெற்றியையும் புகழையும் உங்களுக்கு தேடித்தரும். அதுக்கு காரணம் இந்த ரெண்டு பேர் தான். உங்க ராசியில சந்திரன் நீச்சமடைகிறார். அப்ப நீச்சமடைகிறார் அப்படின்னா திடீர்னு பிரச்சனைகள் வரும், திடீர்னு சண்டை வரும், திடீர்னு பிரிவுகள் வரும், திடீர்னு வேலை போகும், திடீர்னு வெளிநாட்டுல இருந்து அழைப்பு வரும். அப்ப வெளிநாட்டுக்கு போனோம்னா அங்கேருந்து உடனே திரும்ப வேண்டியது இருக்கும். நஷ்டங்கள், இப்படி திடீர் திடீர்னு வரக்கூடிய அமைப்பு இந்த சந்திரனால இருக்கும். இது மாதிரியான காலகட்டத்துல என்ன செய்யறதுன்னே தெரியாம விழிப்பீங்க. ஒரு அதிர்ச்சியில இருந்து உங்களால மீண்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், இல்லைன்னா ரொம்ப நாட்கள் ஆகும். இது மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல நீங்க மகான்களை போற்றக்கூடிய தலங்களுக்கு சென்று வாருங்கள். அந்த தைரியமும் வீரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ஏற்படும். இதனால குருவருளும் திருவருளும் ஒருங்கே உங்களுக்கு கிடைக்கும். அவர்களுடைய குரு சேர்ந்தாலோ பார்த்தாலோ சுப பலன்கள் மேலும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, சித்தர்கள் இருக்கிற இடத்துக்கு போங்க, அந்த மாதிரியான கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இந்த திடீர் திடீர்னு நடக்கிற விஷயங்கள்லாம் குறையும். அதுபோல உயர் பதவிகள், அதிகார பதவிகள் கிடைக்கும். இந்த சூரியனும் சந்திரனும் நல்ல இடத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்கும் போது நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னா உயர் பதவிகள்லாம் உங்களுக்கு தங்கு தடையின்றி வந்து சேரும். தடைகளை கண்டு நீங்க தயங்கி நிற்கும் போது உங்களுக்குன்னு உதவி செய்ய யாரும் வரமாட்டாங்க. அப்ப இறைவன் தான் வரணும், இந்த கிரகங்கள் தான் வரணும், இந்த சூரியனும் சந்திரனும் தான் வரணும். அதனால இடையூறெல்லாம் கண்டு அஞ்சாமல் எதிர்த்து செயல்பட்டு வெற்றியை சந்திப்பீர்கள். அது மாதிரி பிறர் மனதுல இருக்கிற எண்ணங்களை நொடியில கண்டுபிடிப்பீங்க. அந்த அளவுக்கு திறமை உங்களுக்கு உண்டு. அப்ப இது மாதிரியான தொழில்கள் உங்களுக்கு மிகவும் உங்க வாழ்க்கையில முன்னேற்றக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அடுத்தவர் மனதை புரிஞ்சிக்கிற வேலை என்னென்னு பாருங்க. அது மாதிரியான வேலைகளை ஒரு வியாபாரம், ஒரு காவல்துறை, மார்க்கெட்டிங் தொழில் அப்படின்னாலே அடுத்தவங்க மனதை புரிஞ்சிக்கக்கூடிய எல்லா தொழிலும் அந்த இடம் இருக்கும். ஆனால் உங்களுக்கு எது சிறப்பாக வரும், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிற தொழில் எது, அதை சூரிய பகவானின் சந்திர பகவானின் துணையோட சேர்ந்து செய்யுங்க. ரகசியத்தை காப்பாத்துங்க. ரகசியமா எதையும் வச்சுக்கோங்க, வெளிப்படையா பேசாதீங்க. தேவையான இடத்துல தேவையான நேரத்துல ரகசியங்களை வெளிப்படுத்துங்க. அந்த நேரத்தில் தயங்காதீங்க. பல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த சூரியனையும் சந்திரனையும் எப்பொழுதுமே நீங்க மனசுல வச்சுக்கணும். உங்க வீட்டு பூஜை அறையிலையும் சரி, கோவில்லையும் சரி, நவக்கிரக கோவில்களுக்கு சென்று வாருங்கள். அதுவும் இந்த சூரியனார் கோவில், இது எங்க இருக்கு அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல ஆடுதுறை அப்படிங்கிற கிராமத்துல இருக்கு. நவக்கிரக கோவில்கள் எல்லாத்துலேயும் சிவபெருமானே மூலவராக இருப்பார். ஆனா இங்க மட்டும் சூரிய பகவான் முக்கிய கடவுளாக காட்சியளிக்கிறார். இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதுபோல இந்த மந்திரத்தை, இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு சூரியனும் சந்திரனும் யோக கிரகங்கள் அப்படிங்கும்போது இதெல்லாம் நீங்க மனப்பாடம் கண்டிப்பா பண்ணி வச்சுக்கணும். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. அதுபோல உங்களுக்கு ரொம்ப சோதனையை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சனி. இந்த கிரகங்கள் சோதனை, கஷ்டங்களை, சங்கடங்களை ஏற்படுத்தும். அப்ப இந்த கிரகங்கள் கொஞ்சம் மாறக்கூடிய நேரங்கள்ல, வலுவாக இருக்கிற நேரத்துல பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள், சங்கடங்கள் குறைந்துவிடும். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அதனாலதான் சொல்றது, ஞானியர்களையும் மகான்களையும் சித்தர்களையும் தரிசித்து வணங்குவது நல்லது, சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த புதன், சுக்கிரன், சனி இவர்களுக்கெல்லாம் பயப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில சோதனை செய்வார்கள், துரோகம் செய்ய மாட்டாங்க, பெரிய பெரிய சிக்கல்லாம் கொண்டு போய் விட்டுற மாட்டாங்க. வாழ்க்கையில நேர்மையா இருங்க, நல்லா சிந்திங்க, நல்ல சிந்தனையோட இருங்க. அதுபோல ஆடம்பரமான வாழ்க்கை வாழறதுக்கு முயற்சி பண்ணாலும் நேர்மையான உழைப்பை போடுங்க, தப்பு இல்லை. அப்ப இவர்களையெல்லாம் நம்ம சமாளிச்சிடலாம். முக்கியமா இந்த கிரகங்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதுனால இந்த பரிகாரங்கள்லாம் ரொம்ப முக்கியம். சனி பகவான், புதன் ஆகியோருடைய பார்வையில நீங்க சுகபோகமா வாழணும், நிம்மதியா வாழணும் அப்படின்னா பரிகாரங்களை செய்யுங்க. காடுகளிலும் மலைகளிலும் சுற்றித் திரியும் சித்தர்கள் அப்படின்னா உங்களுக்கு அலாதி பிரியம் எப்பொழுதுமே. யோசிச்சு பாருங்க. அப்ப அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. உங்களுக்கு ஏதாவது நோய் வருது அப்படின்னா புதன் தான் காரணம். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அவசியம் திருவெண்காடு போய் புதன் பகவானுக்கு உரிய பரிகார பூஜை செய்து விட்டு வாருங்கள். ஸ்லோகத்தை கத்துக்குங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புதன் பகவானே பொன்னடி போற்றி, பதந்தந்தல்வாய் பன்னொழியானே உதவியே அருளும் உத்தமா போற்றி. தமா இருக்கிறது மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நூத்தி எட்டு முறை, ஆயிரத்தெட்டு முறை சொல்லுங்க. தீராத நோய்கள் இருக்கும்போது, தீராத கஷ்டங்கள் வரும்போது, தீராத சங்கடங்கள் வரும்போது ஆயிரத்தெட்டு முறை ஒரு அமைதியான கோவிலுக்கு போய், சிவன் கோவிலுக்கு போய் ஆயிரத்தெட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. அதுபோல புதனுக்குரிய காயத்ரி மந்திரம் இருக்கு. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுவகஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரம். இந்த மந்திரம்லாம் அப்படியே நாக்கு நுனியில இருக்கணும் நமக்கு மனப்பாடமா. அப்பதான் எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள், தடைகள், பிரச்சனைகள், சங்கடங்கள், துன்பங்கள் வந்தாலும் எதிர்த்து நிற்கலாம். ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பரிகாரங்களை செய்யுங்க. ஆன்மீக வழியில செல்லுங்க, நேர்மையா இருங்க, சிந்தித்து செயல்படுங்க. ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. இதுக்கெல்லாம் காரணகர்த்தா யாருன்னா சுக்கிர பகவான் தான். காம இச்சை, வாகனம், ஆடைகள், ஆபரணங்கள், அலங்காரம், வாசனை திரவியங்கள், சங்கீதம், அழகு, வியாபாரம், நடனம், நடிப்பு, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சுக்கிரன் தான். இவருக்கு ஏழாம் பார்வை மட்டும்தான் உண்டு. அப்ப அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் அதிபதி சுக்கிரன். அதாவது குடும்பத்துல கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா இந்த சுக்கிர பகவானை வணங்குங்கள், பரிகாரம் செய்யுங்க. சிற்றின்பத்துக்கு அதிபதி இவர்தான். தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதுபோல சுக்கிரனுக்குரிய இந்த மந்திரமும் ரொம்ப முக்கியமான மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுகஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரசோதயாத். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்ப அவருடைய அருளும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். செவ்வாய்க்கிழமையில விரதம் இருங்க, துர்க்கை அம்மனுக்கு பூஜை செய்து வணங்குங்க. இந்த சகஸ்ரநாம மந்திரத்தை ஸ்லோகத்தை சொல்லுங்க. தரணி கற்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரதம் குமாரம் சக்தி ஹஸ்தம் சமங்கலம் பிரணமாம் யகம் அப்படிங்கிற இந்த மந்திரம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். உங்க குடும்பத்துல எவ்வளவு கந்திஷ்டிகள், போட்டி, பொறாமை உங்க குடும்பத்து மேல இருக்கும். உங்களை வளரவே விட மாட்டாங்க. வாழ்க்கையில நீங்க முன்னேறணும், இந்த ஊர்ல உங்களை பெருமையா நினைக்கணும். அவமானப்படுத்திய ஊர், அசிங்கப்படுத்திய உறவுகள், நிராகரிச்ச சமுதாயம், இதெல்லாம் உங்களை பெருமையா நினைக்கணும் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில முன்னேறது அவ்வளவு ஈஸி இல்லை. விருட்சக ராசி அப்படின்னாலே நம்ம ஃபர்ஸ்டே சொன்னோம், எதிர்பாராத எதிர்ப்பு, இடையூறுகள், ரணம், விபத்து, கடன் தொல்லை, ஆறா துயரம், குழப்பங்கள், போட்டிகள், பொறாமைகள், தடைகள், இதையெல்லாம் தாண்டி தான் நீங்க வரணும். அப்ப வாழ்க்கை அப்படின்னா விருட்சக ராசி நண்பர்கள் தான் முழுமையா அனுபவிப்பீங்க. எல்லா பாடங்களையும் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அதனாலே உங்களுடைய வளர்ச்சியும் மிக பிரம்மாண்டமா இருக்கும். பெரிய பெரிய பதவிகளில் நீங்க அமரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த ஆண்டவன் அருளோடும் இந்த பிரபஞ்சத்தின் உதவியோடும் உங்கள் யோகமான அதிர்ஷ்டமான கிரகங்களின் துணையோடும் உங்க வாழ்க்கையில நீங்க எந்த காரியங்களை தொடங்கினாலும் கஷ்டப்படும் போது இந்த கிரகங்களை நினைச்சுக்கிட்டாலும் பரிகாரங்கள் செஞ்சாலும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கலாம். எவ்வளவு இழிவான நிலையில இருந்தாலும், உங்க குடும்பமே ரொம்ப சோர்ந்து போயிருந்தாலும், மீள முடியாத துயரத்தில் இருந்தாலும் மீண்டு எழுந்து வரலாம். இந்த விஷயத்தை நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ஒரு தந்தையும் மகனும் மலைப்பகுதியில குதிரையில போயிட்டு இருந்தாங்க. வழியில ஒரு இடத்துல கல்லு. அப்ப குதிரையில இருந்து தவறி விழுந்துட்டாப்புல பையன். விழுந்த உடனே ஐயோ அப்படின்னு அந்த பையன் அலறிட்டான். அது உடனே மலையில அங்க இருக்கிற மலைகள்ல பிரதிபலிச்சு ஐயோ ஐயோ அப்படின்னு எதிரொலிச்சிருக்கு. அப்ப அந்த மலையெல்லாம் நம்மளை கேலி பண்ணுது அப்படின்னு அந்த பையனுக்கு கோபம் வந்துருச்சு. உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு வேகமா ஆத்திரமா கத்திருக்கான். அந்த சொல்லும் அந்த மலையில பிரதிபலிச்சு உன்னை கொன்னுடுவேன், உன்னை கொன்னுடுவேன், உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு இவனுக்கே கேக்குது. மீண்டும் கேலி செய்யறியா, உன்னை என்ன செய்யறேன் பார் அப்படின்னு கத்துறான். மறுபடியும் அந்த மலையில இருந்து மீண்டும் கேலி செய்யறியா, உன்னை என்ன செய்யறேன் பார் அப்படின்னு கேட்டுட்டே இருக்கு. உடனே ஒரு கல்லை எடுக்கிறான், அந்த மலையை நோக்கி வீசுறான். அந்த பையனுடைய குழந்தை தனத்தையும் அறியாமையையும் அதனால ஏற்பட்ட கோபத்தையும் உணர்ந்துகிட்ட அந்த தந்தை, மகனே நான் நல்லவன் அப்படின்னு கத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி அப்பா சொல்றாரே அப்படின்னு கத்துறான், நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்னு. அதையும் அந்த மலை அழகாக எதிரொலிக்குது, நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்னு. மறுபடியும் சொல்றார், அப்பா உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு உரக்க சொல்லு அப்படிங்கிறார். மகனும் அப்படியே கத்துறான், உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. அதே வார்த்தை அங்கிருந்து வருது. அழகா சொல்லுது மலை அந்த வார்த்தையை. அப்பதான் அந்த சிறுவனுக்கு புரியுது, மலையில எதிரொலிக்கிறது மலையின் குரல்கள் அல்ல, நம்முடைய மனதின் குரல், நம்முடைய குரல் அப்படின்னு. அப்பதான் தந்தை சொல்றார், மகனே எண்ணங்களே வாழ்க்கை, நம்முடைய செயல்களே வாழ்க்கை. உன்னுடைய மனம் சிரித்தால் அந்த வாழ்க்கையும் சிரிக்கும், இந்த உலகம் சிரிக்கும். உன் மனம் அழுதால், கோபப்பட்டால், பொறாமைப்பட்டால், வஞ்சகம் நினைத்தால் உனக்கும் அது நடக்கும். இந்த உலகமே கண்ணீர் காடாக காட்சியளிக்கும். நீ எப்படி நடந்துக்கிறியோ அப்படிதான் உனக்கும் நடக்கும். இதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறார் தந்தை. அப்பதான் புரிஞ்சுக்கிட்ட அந்த பையன், நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நம்முடைய பொறுப்பு, அடுத்தவர்கள் காரணம் இல்ல. நம்ம கிட்டே இருந்து என்ன செயல் வெளிப்படுதோ, என்ன வார்த்தைகள் வெளிப்படுதோ அதுதான் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும், நல்ல விஷயங்கள் பேசினாலும் கெட்ட விஷயங்கள் பேசினாலும் அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மாபெரும் உண்மையை அந்த சிறு வயது பையன் புரிந்து கொண்டான். இதைத்தான் என் அன்பு நண்பர்களே உங்களுக்கும் நம்ம சொல்ல வரோம். எதுவாக நம்ம வாழ்க்கையில வாழ்றோமோ அதுவாகத்தான் நம்ம வாழ்க்கையும் அமையும். அதனால வாழ்க்கையில என்னைக்குமே நேர்மையா, ஆன்மீக பயணத்தோடு, தைரியமா அடுத்தவர்களுக்கு உதவி செய்து நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்னா அதை விட ஒரு அமைதியான சொர்க்கமான ஒரு வாழ்வு யாருக்குமே அமையாது. உன் வாழ்க்கையில மிகப்பெரிய செல்வங்களையும் மிகப்பெரிய புகழையும் மிகப்பெரிய கோடிகளையும் உங்களால அடைய முடியும். அதனால என்னன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவே நமக்கு கிடைக்கும். எண்ணங்களை நம்ம உயர்ந்து வச்சுக்கணும், உயர்வா வச்சுக்கணும். நிறைய சம்பாதிப்போம், வாழ்க்கையில நல்லா இருப்போம். அதுக்குதான் சொல்றது, யாருமே நெகட்டிவா யோசிக்காதீங்க, பாசிட்டிவா யோசிங்க, பெருசா ஆசைப்படுங்க, எண்ணங்களை உயர்ந்த எண்ணமா வச்சுக்கோங்க அப்படிங்கிறது இதுக்குதான் பெரிய பெரிய ஞானிகள் சித்தர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது இதைத்தான். வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு விதமான போராட்டம், கஷ்டங்கள், துரோகங்கள், சவால்கள் இதெல்லாம் உண்டு. இது இல்லாம வாழ்க்கை கடந்து போகவே முடியாது, வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. ஆனா எப்படிப்பட்ட சோதனை வந்தாலும் அதிலிருந்து மீண்டு நீங்க மேலே வரீங்க, ஜெயிச்சு வென்று வரீங்க ஏழை குடும்பத்துல பிறந்து கோடீஸ்வரனாக மாறுறீங்க, எல்லா செல்வங்களையும் பெறுகிறீர்கள் அப்படின்னா எத்தனை தோல்விகள் தடைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து இன்னும் அதிகமான பலத்துடன் நீங்கள் மேலே மேலே முன்னேறிக்கொண்டே வாருங்கள். முன்னேறிக்கிட்டே இருக்கணும். என்னால முடியும், என்னால முடியும், என்னால முடியும். அப்படி முன்னேறிக்கிட்டே வரீங்க அப்படின்னா நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தனித்துவமானவர். இந்த புகழையும் செல்வங்களையும் சொர்க்கத்தையும் இந்த பூமியிலேயே அனுபவிக்கக்கூடிய தகுதியானவர் நீங்கள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படிங்கிறது இந்த உலகம் ஒரு நாள் சொல்லும், நீங்களும் ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.